எந்த நியாய தர்மங்களுக்கும் எந்த சட்ட விழுமியங்களுக்கும் அவதாரங்கள் கட்டுப்படுவதில்லை அப்படின்றதான் இந்த 10 ஆண்டுகள்ல அவர் நிரூபிச்சிருக்கிறாரு. ஏதோ ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை நிறைவேற்றுவதற்காக கடவுளால் நான் அனுப்பி வைக்கப்பட்டவன். இன்னொரு குஜராத்தும் இன்னொரு மணிப்பூரும் உங்க கண்ணு முன்னாடி வந்து போச்சுன்னா நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். இது வந்து ஒரு மனநோய், இது மனப்பிறழ்வு. நம்ம ருத்ரன் டாக்டர் கிட்ட இல்ல நம்ம தோழர் ஷாலினி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கூட்டிட்டு வந்து ஒரு சரியான மருத்துவம் பார்க்க வேண்டிய ஒரு சிவியரான ஒரு பிரச்சனை. உடனடியாக மோடியை ஒரு நல்ல மனநல காப்பகத்துல சேர்க்கணும். இந்தியா முழுவதும் கடவுளின் பெயரால், அவதாரத்தின் பெயரால் கலவரத்தை ஏற்படுத்தி இதற்கெல்லாம் காரணம் கடவுள் தான் என்று கடவுளின் மேல் பழியை சுமத்துவதற்கு இவர்கள் காத்திருக்கிறார்கள். மோடி அவ்வளவு சீக்கிரம் உணர்ச்சியை காட்ட மாட்டாரு. ஆனா இந்த தேர்தல் அவரோட பேச்செல்லாம் பார்க்கும்போது பதட்டமா இருக்குது. அமித்ஷா ஒளரி தொலைறான், ஏன்னா பொறுக்கி திங்கணும்னு முடிவு பண்ணிட்டா அதுக்காக நான் அம்மனமாவாடா நிப்பீங்க? அந்த படோடபம் பந்தோபஸ்து அதெல்லாம் இருக்க, அந்த ஆசையெல்லாம் இருக்கதான் செய்யும். அதுக்காக நிர்வாணமா நிக்கிறதுக்கு வேற தொழில் செய்யுங்கடா நாய்ங்களா. மொத்தமா தமிழனை காட்டி கொடுத்து தமிழனுக்கு விரோதியாக இருக்கக்கூடிய இந்த மனித குலத்திற்கு விரோதியாக இருக்கக்கூடிய bjp காலை கழுவி குடிக்கக்கூடிய நாய்களே வேற தொழில் செய்யுங்கடா.
ஆனா இது Maichennai 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் டிராவிடியன் சிண்டிகேட் இன்டெலெக்சுவல் ஃபாரம்ல இருந்துட்டு தோழர் periyar saravanan இருக்கார். அவர்கிட்ட சமகால நூல் குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவுல ஏகப்பட்ட அவதாரங்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. அவதார புருஷர்கள் புதுசா தன்னை ஒருத்தர் ஒரு அவதார புருஷரா தன்னை நினைத்து கொண்டு பிரகடனப்படுத்தி இருக்கிறாரு. அந்த அவதார புருஷர் வந்துட்டு 10 வருஷம் நம்மளை ஆண்டு இருக்கிறாரு.
அதாவது எந்த நியாய தர்மங்களுக்கும் எந்த சட்ட விழுமியங்களுக்கும் அவதாரங்கள் கட்டுப்படுவதில்லை அப்படின்றதான் இந்த 10 ஆண்டுகள்ல அவர் நிரூபிச்சிருக்கிறாரு. நிரூபிச்சதோடு மட்டும் இல்லாம அதை எங்க உறுதிப்படுத்துறாருன்னா, நான் வந்து பயாலஜிக்கல் பேபி கிடையாது, ஏதோ ஒரு காரியத்தை நிறைவேற்றுவதற்காக கடவுளால் அனுப்பப்பட்டவன் அப்படின்னு அதை சாதாரணமா போற போக்குல அவர் சொல்லிட்டு போகல, ஆணித்தரமா அதை சொல்றாரு. இதை சொல்லும் போதுதான் நமக்கு வரலாற்றிலிருந்து சில செய்திகள் ஞாபகத்துக்கு வருது. ஈராக்ல வந்து ரசாயன குண்டுகள் இருப்பதாகவும் ரசாயன குண்டுகளை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள் மிகப்பெரிய அளவில் இருக்கிறதாகவும் சொல்லிட்டு அன்னைக்கு வந்து அமெரிக்கா ஒரு யுத்தத்தை நடத்தியது. அதன் தொடர்ச்சியாக வந்த ஜார்ஜ் புஷ் சொன்னாரு, கடவுளின் விருப்பத்தை தான் நான் நிறைவேற்றினேன். ஆயிரக்கணக்கான ஈராக்கியர்களை படுகொலை செய்துவிட்டு கடைசியில் அங்க என்ன பண்ணாங்க, எந்த ரசாயன குண்டும் அங்க கிடையாது, அணுகுண்டுகளும் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதை சொல்வதற்கு முன்பாக போர் என்கின்ற பெயரில், யுத்தம் என்கின்ற பெயரில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை கொன்று குவித்தார்கள். அதற்கு அவர் சொன்ன காரணம், சமாதானம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடவுளின் கட்டளையை நான் நிறைவேற்றினேன், கடவுளின் விருப்பத்தை தான் நான் நிறைவேற்றினேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஜார்ஜ் புஷ் சொன்னார்.
அதையே இங்க இன்னைக்கு நம்மளோட நிதி அமைச்சரா இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனோட கணவர் வந்து வயர்ன்ற ஒரு இணையவழி பத்திரிகையில வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். RSS அவ்வளவு இலகுவாக தங்களுடைய ஆட்சியை பிறரிடம் ஒப்படைத்து விடாது. ஏன்னா 100 ஆண்டுகள் இந்த ஆட்சி அமைப்பதற்காக 100 ஆண்டுகள் கடினமாக உழைத்திருக்கிறார்கள். அவ்வளவு இலகுவாக இந்த ஆட்சியை அவங்க வந்து கொடுத்துட மாட்டாங்க. அப்படி ஆட்சி கையை விட்டு போகிறது என்றால் மிகப்பெரிய ஒரு இரத்த களரி இங்க ஏற்படும் அப்படின்னு நாம யாரும் சராசரிகள் சொல்லல, இடதுசாரிகள் சொல்லல, நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவர் இதை சொல்றாரு. அதை ஒட்டி அடுத்த 2 நாள்லயே மோடி கிட்ட இருந்து இப்படி ஒரு அறிவிப்பு வருது. கடவுளால் அனுப்பப்பட்டவன் நான், நான் பயாலஜிக்கல் தாய் தந்தைக்கு பிறந்தவன் கிடையாது, நான் ஒரு அவதாரம் அப்படின்னு சொல்றாருன்னா, அப்ப இந்த தேர்தல் முடிவதற்குள்ளாக இன்னும் 2 கட்ட தேர்தல் மிச்சம் இருக்கிறது. இந்த 2 கட்ட தேர்தல் முடிவதற்குள்ளாக இவர்கள் எவ்வளவு ஒரு பெரிய இழப்புகளை, எவ்வளவு பெரிய கலவரத்தை இவர்கள் ஏற்படுத்த போகிறார்களோ என்கின்ற அச்சம் நமக்கு ஏற்படுகிறது. அப்படி அந்த அச்சத்து தான் அந்த கலவரத்தை இவங்க நாங்க நடத்த போறோம், ஆட்சியை வந்து நாங்க ஜனநாயக பூர்வமா இன்னொருத்தர் ஒப்படைக்க மாட்டோம் அப்படின்றதான் இவர் என்ன பண்றாரு, கடவுளின் கட்டளை அப்படின்றாரு. கடவுளால் அனுப்பப்பட்டவன், அவதார புருஷன்றாரு. அப்ப அவதார புருஷர்களுக்கு சட்டம் கிடையாது, நீதி கிடையாது, நேர்மை கிடையாது, இந்திய கான்ஸ்டிடியூஷனுக்கு அவருங்க வந்து கட்டுப்படணும்னு அவசியமே கிடையாது. எதை வேண்டுமானாலும் நியாயப்படுத்தலாம் கடவுளின் பெயரால, எதை வேண்டுமானாலும் சாஸ்திரத்தின் பெயரால, சம்பிரதாயங்களின் பெயரால எதை வேண்டுமானாலும் நம்ம வந்து நடைமுறைப்படுத்திடலாம் அப்படின்றதோட ஒரு அச்சாரமாகத்தான் இதை நாம வந்து பார்க்க வேண்டியதா இருக்குது.
எந்த ஒரு கடவுள் அவதாரமே பாத்தீங்கன்னாலும் புத்திர காமிஷ்டி யாகத்தின் மூலமா பிறந்த ராமனே இருந்தாலும் கூட வந்து பாத்தீங்கன்னா அவன் கடைசியில கோசலோட கடவுளை கருத்தரித்து தான் வெளியில வரான். கடவுள்களா அவதாரங்கள் சொல்லப்பட்ட பெண்ணின் வழியே வரும்போது நான் கடவுளிடம் அனுப்பப்பட்டவன் அப்படின்ற இந்த வார்த்தைகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா இதை எப்படி எடுத்துக்கிறது? ஒரு அறிவியல் பூர்வமா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலும் இந்த வார்த்தைகளை மக்கள் நம்புவாருன்னு இவர் நம்பிட்டு இருக்கிறதுல எப்படி பாக்குறீங்க?
இவர்களை பொறுத்தவரை நம்புறாங்களா நம்பலையா, நம்ம சொல்லக்கூடிய செய்தி சரியா தவறான்றதெல்லாம் முக்கியமே கிடையாது. நீங்க சொன்னது மாதிரி புத்திரகாமேஷ்டி யாகத்துல வந்து பிறந்தவர் தான் வந்து ராமன். குதிரைக்கு பிறந்தவமோ அஸ்வமேத யாகத்தின் மூலியமா பிறந்தவனாகவும் வால்மீகி ராமாயணம் அதை குறிப்பிடுது. நீங்க சொல்வதை அப்படியே அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனா இங்க அதை அவரு சொல்லல. நீங்க நல்லா அதை கவனிங்க. இது அதை வந்து மோடி வந்து அவர் அதை சொல்லல.
நான் அவதரித்தேன்றாரு. நீங்க ராமனாக இருந்தாலும் லட்சுமணனாக இருந்தாலும் இவர்களெல்லாம் என்ன பண்றாங்க, ஒரு பிறப்பு பயாலஜிக்கல்
இல்ல, எந்த அவதாரங்களுமே பாத்தீங்கன்னா பயாலஜிக்கலா தான் வந்திருக்குது.
வராதுன்ற வராது, அது வராது.
இல்ல
இவர்கள் எல்லாருமே என்னன்னு கேட்டீங்கன்னா பயாலஜிக்கல் வர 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 அவதாரங்கள் இதெல்லாம் வந்து பயாலஜிக்கலா பிறக்கக்கூடிய, நீங்க சொல்லக்கூடிய இதெல்லாம் பயாலஜிக்கலா பிறக்கக்கூடியவர்கள்.
இல்ல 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 சொல்றேன் கேளுங்க.
அவதாரம் என்றால் பிறப்பு இல்லாதவர்கள். எப்படின்னா மேலிருந்து கீழே நேரடியாக வருவது என்பதற்கு பெயர் தான் அவதாரம். இவர் என்ன சொல்ல விரும்புறாருன்னு கேட்டீங்கன்னா, பயாலஜிக்கலாக பிறந்த கூர்ம அவதாரமா இருக்கட்டும், வாமன அவதாரமா இருக்கட்டும், ராம அவதாரமா இருக்கட்டும், இதையெல்லாம் கடந்தவன் நானுன்றாரு. இதைக்கு மேல நான் அவதாரம், அதாவது மேலிருந்து கீழ் வந்தவன், அவதரித்தவன். இது பயாலஜிக்கல் எல்லாம் தாண்டி நேரடியாக கடவுளுக்கே ஒரு சவால் விடுறாரு. இந்துக்கள் மனசு புண்படுது புண்படுதுன்றானுங்களே, இன்னைக்கு வந்து இவனுங்களை பேச சொல்லுங்களேன். இந்த இந்து முன்னணி சந்து முன்னணி எல்லாம் இருக்கான்ல, இன்னைக்கு கேட்க சொல்லுங்க. கடவுளுக்காக கட்சி வச்சு நடத்திக்கிட்டு கடவுளை ராத்திரியும் பகலுமா காப்பாத்திக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறானுங்களே, அவர்களை வந்து கேட்க சொல்லுங்க. என்னடா அது அயோக்கியத்தனம் இது, எங்க கடவுளுக்கே நீ சவால் விடுற, கடவுளால் அனுப்பப்பட்டவனா நீனு? புரியுதுங்களா? நீங்க சொல்லக்கூடியது எல்லாமே அது அவதாரம் என்று சொல்லிக் கொண்டாலும் அவர்கள் அவதாரம் அல்ல, இன்னாருக்கு இன்னார் பிறந்தவர்கள் அப்படின்னு தான் குறிப்பிடப்படும். அவதாரம் என்றால் மேலிருந்து கீழே அவதரித்தவர்கள், பிறந்தவர் கிடையாது. அவருக்கு பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது, மூப்பு கிடையாது. இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். ஏதோ ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை நிறைவேற்றுவதற்காக கடவுளால் நான் அனுப்பி வைக்கப்பட்டவன். இன்னொரு குஜராத்தும் இன்னொரு மணிப்பூரும் உங்க கண்ணு முன்னாடி வந்து போச்சுன்னா நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அப்ப இவர்கள் இந்தியா முழுவதும் பதவி எங்கே போய்விடுமோ, இந்த தேர்தலை தோத்துடுவோமோன்னு நினைச்சுக்கிட்டு இந்தியா முழுவதும் கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக கடவுளின் பெயரால் முன் அறிவிப்பு செய்கிறார்கள். நான் செய்வது நியாயம்தான். என்ன காரணம்னா, அன்னைக்கு ஜார்ஜ் புஷ் சொன்னாரு பாத்தீங்களா, கடவுளின் கட்டளையை நான் நிறைவேற்றுகிறேன்னு. இன்னைக்கு கடவுளாகவே இருந்து இவர் நிறைவேற்றுகிறார்.
இல்ல, இந்த சர்வாதிகார போக்குல இருக்கவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா தன்னோட இறுதி கட்டம் இல்ல ஒரு உச்சக்கட்டத்துல வந்து பார்த்தா தங்களை கடவுளாக அவர்கள் நினைத்துக் கொள்வதற்கான காரணம் என்ன?
இது வந்து ஒரு மனநோய், இது மனப்பிறழ்வு. நம்ம ருத்ரன் டாக்டர் கிட்ட இல்ல நம்ம தோழர் ஷாலினி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கூட்டிட்டு வந்து ஒரு சரியான மருத்துவம் பார்க்க வேண்டிய ஒரு சிவியரான ஒரு பிரச்சனை, பொது அமைதிக்கும் பொதுமக்களுக்கும் ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இது.
எந்த மனிதன் தன்னை அவதாரமாக கருதி கொள்கிறானோ, பயாலஜிக்கலாக பிறக்கவில்லை, ஒரு சிறப்பான காரியத்தை நிறைவேற்றுவதற்காக கடவுள் என்னை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்னு ஒருத்தன் நம்பிக்கிட்டு அதை பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இங்க சுத்துறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது சட்டம் ஒழுங்குக்கு ஆபத்தாக முடியும். உடனடியாக மோடியை ஒரு நல்ல மனநல காப்பகத்துல சேர்க்கணும். இல்லைன்னா நம்ம தோழர்கள் ஷாலினி போன்றவர்கள்ட்ட அவங்க ஒரு மனநல சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக பொருத்தமானது, சரியானது. இது வந்து ஒரு ஆழமான ஒரு மனப்பிறழ்வு நோய்க்கு ஆட்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. இந்த மனப்பிறழ்வின் மூலியமாக இவர்கள் இந்தியா முழுவதும் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அதன் மூலியமாக ஒரு எமர்ஜென்சியை அறிவித்து இந்த தேர்தலில் இருந்து இவர்கள் தப்பித்துக் கொள்ள பார்க்கிறார்கள். எப்படி இந்திரா காந்தி வந்து ஒரு எமர்ஜென்சியை வந்து அலகாபாத் நீதிமன்றம் தான் தோத்துட்டதா அறிவிச்ச உடனே, நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, அலகாபாத் நீதிமன்றம் இந்திரா காந்தி தோத்துதுன்னு அறிவிச்ச உடனேயே என்ன பண்றாங்க, எமர்ஜென்சி அறிவிக்கிறாங்க. ஆக இந்த bjp இந்த தேர்தலில் மண்ணை கவ்வும் படுதோல்வி அடையும் அப்படின்ன உடனேயே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்தியா முழுவதும் கடவுளின் பெயரால் அவதாரத்தின் பெயரால் கலவரத்தை ஏற்படுத்தி இதற்கெல்லாம் காரணம் கடவுள் தான் என்று கடவுளின் மேல் பழியை சுமத்துவதற்கு இவர்கள் காத்திருக்கிறார்கள். இதான் அன்னைக்கு இந்திரா காந்தி செஞ்சாங்க. எமர்ஜென்சி எப்படி வந்துச்சு? அலகாபாத் நீதிமன்றத்தை தீர்ப்புனால வந்தது தானே. அப்ப இங்க இந்திய தோல்வி அடைய போகுது அப்படின்ன உடனே இவங்க என்ன பண்றாங்க, கடவுளின் அவதாரம் நான்ன்றாங்க. அப்ப கடவுளின் அவதாரம்னா ஒரு படி மேலே போய் இன்னைக்கு வந்து மோடி அவர்கள் வந்து தன்னை ஒரு கடவுளின் அவதாரமாக கருதி கொள்கிறார். நீங்க குறிப்பிட்டீங்க பாத்தீங்களா, ராம, லட்சுமண, வாமன, வராகம், கூர்மம், இதெல்லாம் வந்து பிறப்பு. அவதாரம் என்பது மேல இருந்து நேரடியாக சிவபெருமானாகவும் பெருமாளாகவும் விஷ்ணுவாகவும் அவதரிப்பது, மேலிருந்து பூமிக்கு வருவது. நீங்கள் குறிப்பிடக்கூடியவர்களை எல்லாம் கடந்து ஒரு தன்னை ஒரு கடவுளாகவே உருவகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனாக அவர் இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா இது பொது அமைதிக்கு, சமூகத்திற்கு ஆபத்து, கேடுன்னு சொல்ல வரேன்.
கடைசி கட்ட தேர்தல் சமயத்துல இந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தை அவர் முன்னெடுக்கிறதுடைய காரணம் என்னவா இருக்கும்?
இன்னும் வீரியமா மாறும், இன்னும் மாறும் பாருங்க. இன்னும் 2 கட்ட தேர்தலுக்கு வந்து இவர்கள் இன்னும் மூர்க்கமாக மாறுவார்கள். இப்ப இருக்கக்கூடிய நீங்க விஷயங்களை எல்லாம்
இல்ல, இப்ப இதுக்கு என்ன காரணம் நான் கேட்கிறேன், இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
தோல்விதான், தோல்வி பயம்தான் காரணம். என்ன காரணம்னா 410 சீட்டு வரலும் bjp வெற்றி பெறும் சொல்லிட்டு தொடர்ந்து ஊடகங்கள் மூலியமாக ஒரு பிரச்சாரத்தை கட்டமைத்தார்கள். அதை ஊதி பெருக்கப்பட்ட அந்த பலூன்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்தியா கூட்டணின்ற ஊசி போய் குத்தி அதை உடைச்சிடுச்சு. அது உடைஞ்ச உடனே இன்னைக்கு இந்திய நிலவரம் வந்து அப்பட்டமாக தெரியுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஊடகங்களையும் கட்டுப்படுத்தி தன் கைக்குள்ள வச்சிருந்த மோடி அவர்கள் எதிர்த்து அதே ஊடகங்கள் இன்னைக்கு கருத்து கணிப்புகளை வெளியிடுது, அதே ஊடகங்கள் இன்னைக்கு பேசுது.
தொடர்ந்து இந்தியாவுக்கு பிரதமர்களை கொடுத்து கொண்டிருந்த அதே ஊபியில அதிகமான பிரதமர்களை கொடுத்த ஊபி இன்னைக்கு அங்கேயே 40 சீட்டு தேருமான்றது சந்தேகமா இருக்குது. தென் மாநிலங்கள் நீங்க ஒரு பழைய மெட்ராஸ் பிரசிடென்சி, ஒரிசா உள்ளிட்ட உங்களுக்கு 25 சீட்டு வந்துச்சுன்னா பெரிய விஷயம். செவன் சிஸ்டர்ஸ் சொல்லக்கூடிய வடகிழக்கு 7 மாநிலங்கள்ல உங்களுக்கு வந்து எந்த சீட்டு கன்வர்ஷனும் கிடைக்காது, ஒரு 5 சீட்டு வரலாம். மேற்கு வங்கத்துல 40-42 தொகுதிகளை 40 சீட்டும் வந்து உங்களுக்கு வந்து மம்தா தான். பஞ்சாப்ல bjp க்கு இடமே கிடையாது. ஹரியானாவில bjp க்கு இடமே கிடையாது. அங்க மிகப்பெரிய விவசாயிகள் கொந்தளிப்போட இருக்கிறாங்க. அதே போல பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் பையன் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு விஸ்வரூபமா எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு அங்க இருக்கக்கூடிய கூட்டணியை உடச்சுக்கிட்டு போன அந்த முதல்வர் மேல மிகப்பெரிய அதிருப்தி, அவநம்பிக்கை இருக்குது. இதெல்லாம் வந்து இன்னைக்கு கள நிலவரங்கள் நமக்கு கொடுக்குது. ஒரிசா நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுங்க, பிஜு பட்நாயக் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்து bjp யோட கூட்டணியில இருந்தவர், இன்னைக்கு அவர்களே எதிர்த்து நிக்கிறாங்க இன்னைக்கு. அப்ப அங்க சீட் கன்வர்ஷன் நடக்கிறதுக்கான வேலையே இல்லை. அப்ப இதையெல்லாம் நீங்க கணக்குல எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப உளவுத்துறை தான் அவங்களுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட்டா கொடுக்குறான். இங்க வந்து சீட்டு கன்வர்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, 150ல இருந்து 200 தொகுதி bjp வந்துச்சுன்னா அது ஒரு பெரிய விஷயம் அது. அப்ப அவங்க எதை நம்பிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களோட ஹார்ட் கோர் இந்தி பெல்ட்னு சொல்லக்கூடிய ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்தை தான் அவங்க பெருவாரியா நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்திலேயே உடைப்பு ஏற்படுது, அந்த இடத்திலேயே சீட்டு வந்து குறைவாதான் கிடைக்கும்ன்ற இன்னைக்கு நிலைமை இருக்குது. இன்னைக்கு அகிலேஷ் யாதவும் இன்னைக்கு ராகுல் காந்தியோட பிரச்சாரம், பிரியங்காவோட பிரச்சாரம் மிகப்பெரிய அளவுல வந்து உத்தரப்பிரதேசத்துல வந்து வினையாற்றுது. டெல்லியில ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. ஆம் ஆத்மியோட தலைவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணதோட விளைவு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா அது வந்து ஒரு பேக் ஃபயர் ஆயிடுச்சு மோடிக்கு. டெல்லியில 12 தொகுதியில ஒரு தொகுதி கூட நீங்க வந்து அவர் வர முடியாது. அப்ப இப்படி தொடர்ந்து தோல்வியா இருக்கும்போது இவர்கள் இன்னும் கொடூரமாக எவ்வளவு வெறியை இந்த மக்கள் மத்தியில் ஏத்த முடியுமோ, அதனாலதான் சொல்றாங்க இந்தியா கூட்டணி வந்து நாங்க கட்டின ராமர் கோயிலை இடிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? மாட்டை புடுங்கிடுவாங்க, சொத்துக்களை புடுங்கிடுவாங்க. அதெல்லாம் இந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் என்ன காரணம்? இன்னைக்கு இதை பாருங்க, எலெக்ஷன் கமிஷன் கண்டிச்சிருக்குது பாருங்க. நாகரிகமான பிரச்சாரம் செய்யணும், மத உணர்வுகளை தூண்டும் விதமான பிரச்சாரம் செய்யக்கூடாது.
கிட்டத்தட்ட தேர்தல் இறுதி கட்டத்துக்கு அப்புறமேட்டு இதை சொல்றாங்க இவ்வளவு வேகமா.
இல்ல இருக்கட்டும், நான் என்ன சொல்றேன்னா இதையாவது சொன்னானுங்களே பாவிங்கன்னு நீங்க சந்தோஷப்பட்டுக்கோங்க. இப்பவாவது சொன்னானுங்களே, இரண்டாம் கட்ட தேர்தல் இருக்கும்போது இப்பயாவது சொன்னாங்களேன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். அப்ப தேர்தல் கமிஷன்லயே இன்னைக்கு மோடியோட பிரச்சாரத்தின் மேல அவரோட அநாகரிகமான பேச்சின் மூலியமா மட்டும் 2000 புகார்கள் பதிவாயிருக்குது தேர்தல் கமிஷன்ல. ஒரு புகார் ரெண்டு புகார் இல்ல, 2000 புகார்கள் பதிவாயிருக்குது மோடி மேல மட்டும். ஏன்னா அவங்க வன்முறையை தூண்டும் விதமாகவும் மத கலவரத்தை தூண்டும் விதமாகவும் ஒரு வெறுப்பு பேச்சு, ஹேட் ஸ்பீச்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையிலேயே தான் அவங்க தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் 2 தேர்தல் அவர்களுக்கு இன்னும் ஒரு மோசமான ஒரு ஒரு எல்லைக்கே போயிடுவாங்க, அநாகரிகத்தின் உச்சத்துக்கே போயிடுவாங்க. என்ன காரணம்னா அவங்களோட அந்த தோல்வி பயம், அந்த பதட்டத்தை தெரியுது. இது இத்தனை வருஷமா நீங்க பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா மோடி முகத்துல நீங்க எந்த பதட்டத்தையும் பார்க்க முடியாது. மோடி அவ்வளவு சீக்கிரம் உணர்ச்சியை காட்ட மாட்டாரு. ஆனா இந்த தேர்தல் அவரோட பேச்செல்லாம் பார்க்கும்போது பதட்டமா இருக்குது. அமித்ஷா வளரி தொலைறான், எப்படி அவர் வளர்றாரு? நீங்க வந்து ஒடிசாவை வந்து ஒரு தமிழன்ட்ட கொடுக்க போறீங்களான்னு கேட்கிற அளவுல வந்து ஆகுது. அப்ப இந்த தமிழன்ட்ட கொண்டு வந்து ஒடிசாவை நீங்க கொடுக்க போறீங்களா? தமிழர்கள்லாம் திருடர்கள், சாவியை கொண்டு போய் அங்க வச்சுக்கிட்டாங்க, 6 வருஷமா வந்து பாண்டியன் மூலியமா சாவியை கொண்டு போய் தமிழ்நாட்டுல ஒளிச்சு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு பேசக்கூடிய பேச்செல்லாம் எதை காட்டுதுன்னு கேட்டீங்கன்னா இவர்களோட பதட்டத்தை தான் காட்டுதுன்னு சொல்ல வரேன் நான்.
தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாக்கா அந்த இரட்டை நாக்கு அவதாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழர்களை உயர்த்தி பேசுது. இதே வந்துட்டு இங்க தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் வட மாநில போயிட்டு தமிழர்களை இழிவுபடுத்துறதும், நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒடிசாவுடைய அந்த பூரி ஜெகநாதர் சாமி வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தமிழர்களை வந்து திருடன்ற ரேஞ்சுக்கு கொச்சைப்படுத்துற விதத்துல நரேந்திரா பேசுறாரு. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பாஜக தலைவர் அது தங்களையும் குறிப்பிடுது அப்படின்ற உணர்வு கூட இல்லாம நரேந்திரா பேச்சுக்கு சப்பக்கட்டு கட்டுறது போக்களை எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன சொல்றேன், அண்ணாமலை வந்து பேசுறது எனக்கு வந்து மாற்று கருத்து இல்லை. ஒரு bjp தலைவரா அவர் அப்படிதான் பேசி ஆகணும். ஆனா வெறும் கூட்டணி உறவு மட்டுமே இருக்கக்கூடிய வாசனும் தினகரனும் இப்படி பேசும்போதுதான் நமக்கு வியப்பா இருக்குது. ஏண்டா போனியா, பொறுக்கி தின்னியா, காலை நக்குனியா, 4 சீட்டை வாங்கினியா, வந்தியான்னு இருக்கணும். ஒரு இதுக்காகவா இனத்தை காட்டி கொடுப்பீங்க? அவன் என்ன சொல்றான், ஒரு தமிழன்ட்ட ஆட்சி போயிடும், 6 வருஷமா ஜெகநாதர் கோயில பொக்கிஷத்தை பூட்டி அந்த சாவியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க, நீங்க வந்து வெளியில தேடிக்கிட்டு இருக்கீங்க, காணா போயிடுச்சு, திருடு. 6 வருஷமா அந்த இஷ்யூ வந்து நீதிமன்ற அளவுல அந்த போய் நிக்குது. இன்னைக்கு இந்த நீதிமன்றத்துல வழக்கு இருக்கும்போது தமிழர்கள் வந்து அந்த சாவியை வந்து திருடிட்டு வந்துட்டாங்க, தமிழ்நாட்டுல வந்து ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லும் போது கொஞ்சமாவது ஒரு சூடு சொரணை இருந்தா, உடம்புல நல்ல ரத்தம் ஓடுனா இந்த வாசன் போன்றவர்களும் தினகரன் போன்றவர்களும் இப்படி சப்போர்ட் பண்ணுவாங்களா? ஏண்டா பொறுக்கி திங்கணும்னு முடிவு பண்ணிட்டா அதுக்காக நான் அம்மனமாவாடா நிப்பீங்க? பொறுக்கி திங்கிறதுக்கு ஒரு அளவு வேண்டாம், அதுக்காக நான் மானம் இழந்து அம்மனமாவா நிப்பீங்க? ஒரு இனத்தையேவா காட்டி கொடுப்பீங்க? திருப்பி கேட்டிருக்கணுமா இல்லையா? யோகியமானுங்க என்ன கேட்டிருக்கணும்? நீங்களா யாருடா? குஜராத்திகளுக்கு ஒரிசாவுல என்னடா வேலை? பாதி பேர் சிந்து பாகிஸ்தான்ல பிறந்தவனுங்களாம் இங்க ஆட்சி மன்றத்துல இருக்கிறானுங்களே, யாரா நீங்கன்னு ஒரு வார்த்தை இவனுங்க கேட்டிருந்தானுங்கன்னா ஏதோ இவனுங்க வேட்டி கட்டினா தமிழனுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா பொறுக்கி பயல்களா அரசியலுக்கு வந்துட்டானுங்கன்னா இதுதான் நிலைமை. தமிழனை காட்டி கொடுக்கறத 2000 வருஷமா சொந்த பகைக்காக தமிழனை காட்டி கொடுக்கறது தான் இவனுங்களுக்கு வேலையே. இவனுங்களுக்கு அதிமுகவோட முரண்பாடு இருக்குதுன்னா இவனுங்க துணிச்சல் இருந்தா அதிமுகவோட மோதி பாத்துக்கணும், அதிமுகவை கட்சியை கைப்பற்றணும். அதுக்கு எதிரியோட, ஒரு இன துரோகியோட, இன எதிரியோட 2000 ஆண்டுகள் பழமை ஒரு பகைமை உணர்வுல வரக்கூடிய RSS பார்ப்பனர்களோட போய் இவனுங்க காலை கழுவி குடிக்கிறானுங்க. இவனுங்க பதவிக்காகவும் கட்சிக்காகவும் இவனுங்க சுகத்துக்காகவும் சுயநலத்துக்காகவும் அதிமுகவை பழிவாங்குவதற்காகவும் எடப்பாடியை வந்து வஞ்சம் தீர்ப்பதற்காகவும் இவனுங்க வந்து bjp வந்து நக்கி பொழைக்கிறானுங்கன்னா, bjp யை வச்சு அதிமுகவை அழிக்கணும்னு நினைக்கிறானுங்கன்னா, இவர்கள் மாதிரி ஒரு கேடுகட்ட இழிபிறவிகள் இந்த உலகத்துல இருக்க முடியுமா? இதெல்லாம் அந்த சமூகத்தின் புல்லுருவிகள், ஒழிக்கப்பட வேண்டியவர்கள், அசிங்கப்பட வேண்டியவர்கள். ஆசை இருக்கலாங்க, எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும், அரசியல் இருக்கும், பதவி இருக்கும், அந்த படோடபம் பந்தோபஸ்து அதெல்லாம் இருக்க, அந்த ஆசையெல்லாம் இருக்கதான் செய்யும். அதுக்காக நிர்வாணமா நிக்கிறதுக்கு வேற தொழில் செய்யுங்கடா நாய்ங்களான்ற நம்ம மொத்தமா தமிழனை காட்டி கொடுத்து தமிழனுக்கு விரோதியாக இருக்கக்கூடிய இந்த மனித குலத்திற்கு விரோதியாக இருக்கக்கூடிய bjp காலை கழுவி குடிக்கக்கூடிய நாய்களே வேற தொழில் செய்யுங்கடா இந்த பொழப்பு பாக்குறதுக்குன்னு சொல்றேன் நான்.
ஆனா இது அமித்ஷா வந்துட்டு ஒடிசால பேசின அந்த ஒரு பிரச்சாரம், ஒடிசாவே தமிழன் ஆள்வதா, அப்படியே டிட்டோ இங்க தமிழ்நாட்டுல ஒழிச்சிட்டு இருக்க ஒரு குரலோட எதிரொலியா இருக்குது. அது கூட நம்ம வந்து பாத்துக்கலாம்.
தமிழ்நாட்டை தெலுங்கன் ஆளுவதா, தமிழ்நாட்டை தெலுங்கு ஆளுவதா?
ஆனா
அவன் வந்து ஒடிசா கேட்டான்.
ஆமா,
நான் கேட்கிற ஒரே கேள்வி, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்கள் பதில் சொல்லணும், ஒடிசாவுல இருக்கிறவன் பதில் சொல்லணும். அதெல்லாம் நாங்க கேட்டுக்கிறோம்ப்பா, நீ வெளியே போடான்னு.
இல்ல உத்தரப்பிரதேச ஜார்க்கண்டை சேர்ந்த யோகி ஆட்சி செய்யறாரு இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பேசுறதுக்கு பாஜக அருகதை இருக்குல்ல.
இல்ல, இத குஜராத்திகள், ரெண்டு குஜராத்திகள் வந்து ஒரியா மக்களுக்கு பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஒரு குஜராத்தி பணியாக்கள் வந்து ஒரிசா மக்களை வந்து தமிழர்கள் ஆள்றான்னு சொல்றியே, அப்ப நீ யாரா இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கியே, நீ யாருறான்னு ஒரு கேள்வி வைக்கணுமா இல்லையா? அதே போல தமிழ்நாட்டுல தமிழன் தான் ஆளணும், தெலுங்கர்கள் ஆட்சி நடத்துறானுங்கன்னு சொல்றேன்ல, நீ யாருறான்னா நீ மலையாளின்னு ஒரு பிரச்சாரம் வெளியில இருக்குது. ஆக இங்க மலையாளியும் அங்க இருக்கக்கூடிய குஜராத்தியும் தான் எந்த அந்தந்த இது சொந்த இனத்திற்கு சம்பந்தம் இல்லாத தொடர்பு இல்லாதவன்லாம் இன்னைக்கு இன பிரச்சனையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறானுங்களே. ஒரு தேசிய கட்சியில இருக்கிறவனுக்கு எப்படிங்க மராத்தி உயர்வாகவும் ஒடியன் வந்து குறைவாகவும் தமிழன் அதற்கும் குறைவாகவும் எப்படி என்ன முடியும்?
ஒரு தேசிய கட்சி வச்சிருக்கீங்கன்னா நீ அனைத்து மக்களுக்குமான கட்சி, இந்தியாவுக்குமான கட்சி தானே. அப்ப இந்த பிராந்திய முரண்பாடுகளை நீ வந்து என்ன பண்ற, கூர் திட்டி விடுற. பிராந்திய முரண்பாடுகளை வந்து நீ முன்னிறுத்தி அரசியல் பண்ற, இன உணர்ச்சியை தூண்டி நீ அரசியல் பண்ற. அப்ப இது அயோக்கியத்தனமான அரசியல் தானே. அந்த அரசியலுக்கு ஒத்து உதுறவனுங்க தானே இங்க இருக்கக்கூடிய டிடிவியும் வாசன் போன்றவர்களும். அண்ணாமலை பேசுறேன்னு அது ஒண்ணும் எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. என்ன காரணம்னா அவர் மாநில தலைவர், அவரை முட்டு கொடுத்துதான் ஆகணும். அவர் வந்து மோடி பேசுனதுக்கு பொழிப்புரையெல்லாம் எழுதிதான் ஆகணும்.
இல்ல, அவரு ப்ரௌடு கன்னடிகன் வேற, அவரு ப்ரௌடு கன்னடிகன் வேற, அதனால அவரு வந்துட்டு
ஏன் இவர்களுக்கு நான் என்ன சொல்றேன், இவர்களுக்குன்னு ஏதாவது சொந்த முகம் இருக்குதா? இப்ப நான் சொல்லுவேன், என் வரலாற சொல்லுவேன். நான் 2000ல 20,000 வருடத்து வரலாறு எனக்கு பாரம்பரியம் இருக்குது. இவனுங்களுக்கெல்லாம் ஏதுங்க வரலாறு? பொறுக்கி திங்க வந்தவனுங்களுக்கு ஏது வரலாறு? இவனுங்களுக்குன்னு ஏதாவது ஒரு முகம் இருக்கா? இவர்களுக்குன்னு ஏதாவது கொள்கை இருக்கா? இன்னைக்கு இந்த கட்சியில இருந்தா அப்படி பேசுவான், இன்னொரு கட்சிக்கு போயிட்டா அப்படி பேச போறானுங்க. இவர்களுக்கு முகமும் கிடையாது, இவர்களுக்கு ஒரு ஒரு கொள்கையும் கிடையாது. இப்ப சவுக்கு சங்கரையும் நீங்க வந்து அண்ணாமலையும் ஒப்பிடுங்க, சவுக்கு சங்கரையும் நீங்க வந்து வாசனையும் ஒப்பிடுங்க, சவுக்கு சங்கரையும் நீங்க வந்து தினகரனையும் ஒப்பிடுங்க. இவனுங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு கொள்கையோ இவனுங்களுக்கும் ஒரு சொந்த முகம் இருக்குதா? பொறுக்கி திங்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், அணையறதுக்கு ஒரு நிழல் வேணும். இதுக்காக கட்சி நடத்துறவனுங்கிட்ட போய் நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய கொள்கை வயப்பட்ட கேள்வி எல்லாம் கேட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இவர்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. இவர்கள் வந்து அரசியல் பொறுக்கிகள், பொறுக்கி திங்க வந்தவனுங்க, தமிழனை காட்டி கொடுக்க வந்தவனுங்க, தமிழ்நாட்டை காட்டி கொடுக்க வந்தவனுங்க. புரியுதுங்களா? மார்வாடிக்கு மாரடிக்கிறவனுங்க, bjp பார்ப்பன RSS காலை கழுவி குடிப்பவர்கள். இவனுங்களுக்கு ஏதுங்க இவனுக்குன்னு ஒரு முகம், இவனுக்குன்னு ஒரு கொள்கை?
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர இது ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழ